அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் நம்ம முன்னேறுறதுக்கு முக்கியமாக குலதெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும். குலதெய்வத்தின் அருள் இல்லாமல் நம்ம செய்யக்கூடிய பூஜைகள் பலன் தராது. குலதெய்வம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நம்ம சேனலில் நிறையா பதிவுகள் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். தினமும் 18 முறை வீட்டில் பூஜை அறையில் நம்ம இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வரும் பொழுது குலதெய்வத்தின் அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். அவருடைய அருள் எல்லாமே பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். இந்த மந்திரத்தை சித்தர்கள் நமக்காண்டி கொடுத்துருக்காங்க. குலதெய்வ வசிய Mantiram இது. அந்த மந்திரத்தை பார்த்துருவோமா? ஓம் என் குலதெய்வம் வர வர, ஓம் பம் பம் உம் உம், என் படி ஏறி வா வா என் குலதெய்வமே. உங்கள் வீட்டு பூஜை அறையில் உங்கள் குலதெய்வம் எதுவாக இருந்தாலும் அதற்கு ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு பூ போட்டு நீங்கள் தினமும் 18 முறை இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி வருவதன் மூலமாக உங்களுக்கு குலதெய்வத்தின் அருளாசி நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். தொழில்லையும் சரி வீட்லேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் காண முடியும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை என்னை தவறாமல் பதிவிடுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.